உங்களுக்கு எதிர்காயம் தைக்கவில்லை.
எம்போரவி சின்னண்ணங்காராளோ என்னை வளர்த்த ரத்தினமே.
அண்ணா உங்களுக்கு அழகை எழுதுனவே அட வரபோற பாடகரே, அந்த சித்தால பட்டணம் செம்போன வளநாடு சீமையிலே உங்களுக்கு ஆயுசை எழுதலையோ.
எம்போரவி சின்னண்ணா மகுடமுடி கார்வேந்தா நீ ஈட்டி கையில் எடுத்தா அங்கே எதிர்த்தவன விந்தங்கு.
அண்ணா உங்களுக்கு வடிவை எழுதினவே அட தம்பி குமாரசங்கா, அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணன் பெண் பெருமாதேவியரே, உங்களுக்கோ வாழ்நாளை எழுதலையே.
எம்புரவி சின்னண்ணா
நீங்க கத்தி கையில் எடுத்த அட சிவ சிவாகத்தாவே என் ஆதி சிவன் கத்தாவே ஐயபரமீஸ்வரரே, அந்த கருத்தவரை விந்தாக.
அண்ணா நீங்க வேட்டை செய்கலையே, நீங்க வீடு வந்து சேரலையே, அண்ணா நீங்க சண்டை செய்கலையே, நீங்க சமக்க வந்து சேரலையே.
அண்ணா நீங்க ஈட்டி கையில் எடுத்த அட தம்பி குமாரசங்கா, அந்த பெண் பிறந்த தங்கை வேதை மயில் அண்ணன் பெண் பெருமாதேவியரே, அந்த எதிர்த்தவரை விந்தாக.
அண்ணா நீங்க மாண்டு மடிஞ்சீங்களோ, இந்த மண்ணுலகம் சேர்ந்தீங்களோ, அண்ணா நீங்க செத்து மடிந்தீங்களோ, இந்த சிவலோகம் போனீங்களோ.
அண்ணா எங்கேயோ செம்மானே அட சிவ சிவாகத்தாவே என் ஆதி சிவன் கத்தாவே ஐயவரமீஸ்வரரே, நான் இடர்
ரவி சின்னண்ணா நான் கூட பிறக்கலையே, நான் கூட்டு பாருங்களையே.
அண்ணா தப்பாமல் வானமதே அட தம்பி குமாரசங்கா, பெண் பிறந்த தங்கை வேதை மயில் அண்ணன் பெண் பெருமாதேவியரே, உங்கள் தலையில் வீழுந்ததண்ணா.
அண்ணா நீங்க குதித்தெழுந்து வாருங்கண்ணா, அண்ணா நீங்க குதித்தெழுந்து வாருங்கண்ணா.
அண்ணா நாம கூட பிறந்ததுண்டே அட கூட்டுப்பால் உண்ணதில்லை, நாம் ஒன்று திரண்டதுண்டே. அட தம்பி குமார சங்கா, நான் எழுப்பு மரம் வாங்கி வந்தேன். தேங்காய்க்கு மூணு கண்ணு.
சபாஷ்.
அட தேங்காய்க்கு மூணு கண்ணு. சபாஷ். எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா. சபாஷ். அட தேங்காய்க்கு மூணு கண்ணு. சபாஷ். எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா. சபாஷ். அட பொண்ணை வச்சு பால் வாத்து. சபாஷ். அட பொண்ணை வச்சு பால் வாத்து. சபாஷ். பொண்ணு ரெண்டு பேர் வச்சா. சபாஷ். சங்கம் வச்சு பால் வாத்து. சபாஷ். சங்கம் ரெண்டு பேர் வச்சா. சபாஷ். அந்த நிலாவை கை காட்டி. சபாஷ். அந்த நிலாவை கை காட்டி. சபாஷ். அந்த அருக்காணின்னு பேர் வச்சா. சபாஷ். அந்த கானகத்திலே காக்கா பறக்காது, கடகுருவி ஆடாது, சிட்டு பறக்காது, சிறுகுருவி ஆடாது. காராள சாமிக்கு, காராள சாமிக்கு கண்ணு சிவக்குதடா, கடுகோபமாகுதடா, வீச துடிக்குதடா, மின்கோபமாகுதடா. குதித்தோடும் குதிரை மீது ஏறினாரே எங்க அண்ணன், தஞ்சாவூர் சலங்க, சாடினாரே எங்க அண்ணன், சாங்கரிச்சா பொன் சலங்க, அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் சுருங்கப்ப, பூமி எல்லாம் கிடுகிடுங்க, அந்த பூலோகம் தத்தளிக்க, கூட்டத்திலே நீ இருக்க, குதித்தோடி வாருமையா, வாரித்தான் நான் அழைக்க, பாய்ந்தோடி வாருமையா, கும்பிட்டு நான் அழைக்க, குதித்தோடி வாருமையா.